ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு அற்புதமான கூடு கட்டுகிற ஒரு குருவியை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். தூக்கணாங்குருவி தான் அந்த குருவி. தூக்கணாங்குருவி போல் மிக நேர்த்தியாக கூடு கட்டுற பறவை வேறு எதுவுமே இல்லை. தூக்கணாங்குருவி முதல்ல கூடு கட்டுற இடத்த வந்து தேர்வு செய்யும். அது கூடு கட்டுற இடத்துல இருந்து பக்கத்தில் தண்ணி இருக்கணும், உணவு அருகாமையில் இருக்கணும், மூணாவது அது கட்டுற வீடு வந்து எதிரிகள் கையில் அகப்பற்றாமல் இருக்கணும். இப்படி பார்த்து பார்த்து தேர்வு செய்து அந்த ஆண் குருவி தான் கூடு கட்டும். வீட்டோட அளவை முதல்லே முடிவு செய்து எந்த அளவுக்கு அந்த கூடு வரும், எந்த அளவுக்கான இதை அது தாங்கணும்னு முதல்ல முடிவு செய்த குருவி அதுக்கான முதல் முடிச்சு, அது பலமான முடிச்சு அது இழுகிறது. ஒரு கூட்டை 18 நாட்களில் கட்டி முடிக்கும் அந்த குருவி பெண் குருவி அழைச்சி வந்து பெண் குருவி தான் அதை பார்த்து வீடு எப்படி இருக்கணும், அதில் என்னென்ன மாற்றங்கள் செய்யணுங்கிறத வந்து திரும்ப வந்து அறிவிக்குமாம் ஆண் குருவிக்கு. இப்படி கூடு கட்டியிருந்தாலும் அந்த கூட்டோட வாசலை கடைசி நிலையில தான் அமைக்குமா ஆண் குருவி. அதுக்கான வாசல் எந்த திசையில் இருக்குங்கிறத எப்படி நிர்ணயிக்குமா? பருவமழை எந்த திசையில் நோக்கி வீசுமோ அதுக்கு எதிர் திசையில தான் அமைக்குமா வாசலை. அதுக்கு பின்னர் முட்டை உருண்டுறாமல் இருக்க தொளிமண்ணை கொண்டு வந்து கூட்டை சமன்படுத்தி வைக்குமா ஆண்குருவி. அதுக்கு பிறகு மின்மினி பூச்சிகள், அங்கங்கே இருக்கிற மின்மினி பூச்சிகள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து கூட்டுக்குள்ளே வந்து ஒட்டி வைக்குமா. அது எதுக்காகனா இரவு நேரத்தில் ஒளி தர்றதுக்கு. இரவு நேரத்தில் அந்த தூக்கணாங்குருவி அதை பார்க்குற அந்த அழகே வந்து தனி அழகுன்னு சொல்கிறாங்க. இவ்வாறான ஒரு பருவத்துக்கு 5 கூடுகளுக்கு மேலே கட்டுமா ஆண் குருவி. தூக்கணாங்குருவியோட வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்களோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye bye friends.